ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபங்கல் டிசீஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பூஞ்சான நோயை பற்றி பார்க்க போகிறோம். இது என்ன பூஞ்சான நோய்னா காய் அழுகல்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட் ராட், அதாவது காய் அழுகல்னு சொல்லலாம், இல்லைனா பழ அழுகல்னு சொல்லலாம். இது வந்து எந்த மாதிரியான பயிர்களில் ஏற்படும்னு பார்க்கும்போது பெரும்பாலான காய் வகை மற்றும் பழ வகை பயிர்களில் ஏற்படும். மேக்ஸிமமாக எந்த காய்கறி வகை பயிரில் இந்த தாக்குதல் வந்து ஏற்படும்னு பார்க்கும்போது தக்காளியில் இந்த காய் அழுகல் நோய் வந்து ஏற்படும். அதேமாதிரி பச்சை மிளகாயில் ஏற்படும். அதேமாதிரி கத்திரி பயிரில் ஏற்படும். இந்த மூணு வகையான காய்கறி வகை பயிர்களையுமே அதிகப்படியாக இந்த பழ அழுகல் நோய் வந்து ஏற்படும். இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஒரு பிளாக் ஸ்பாட் மாதிரி பழத்தில் இருக்கும். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த காயோட நிறம், இப்போ தக்காளின்னு எடுத்துக்கிட்டோம்னா தக்காளியோட அந்த பச்சை நிறத்துலேருந்து ஒரு மாதிரி வெள்ளை கலரில் திட்டு திட்டாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இது நாளடைவில் அப்படியே அந்த காய் வந்து அழுகி ஒரு ரவுண்ட் ஷேப்பாக ஒரு அழுகுன காய் வந்து உள்ளே பள்ளம் வாங்கின மாதிரி அப்படியே மாறிடும். நம்ம வந்து எல்லா இமேஜுமே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்தந்த பயிருக்கு நம்ம சொன்ன மாதிரியே தான் மாறியிருக்கும். அதேமாதிரி பல வகை பயிரில் என்னென்ன பயிர்களெல்லாம் மேக்ஸிமம் இது வந்து தாக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மாமரத்தில் வந்து இந்த பூஞ்சான தாக்குதல் அதிகப்படியாக காணப்படும். இந்த பூஞ்சான தாக்குதல் வந்து மாம்பழத்தை மாங்காயை சேதப்படுத்தும். அதேமாதிரி பலா மரத்துலேயும் பலா பழத்தை இந்த பூஞ்சான தாக்குதல் வந்து சேதப்படுத்தும். இந்த பழ அழுகல் நோய் வந்து இந்த காயையும் சேதப்படுத்தும், பழத்தையும் சேதப்படுத்தும். அதேமாதிரி வாழையிலையும் வாழைக்காய் வாழைப்பழம் இந்த ரெண்டையுமே சேதப்படுத்தும். அதேமாதிரி பப்பாளி பயிர்லேயும் இந்த ஃப்ரூட் ராடுன்னு சொல்லக்கூடிய பழ அழுகல் பூஞ்சான தாக்குதல் வந்து அதிகப்படியாக தாக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பப்பாளியில் அதிகப்படியாக தாக்கும்போது ஒட்டுமொத்தமான மகசூலையுமே இழக்க செய்யும். எதனாலனா இது வந்து ஸ்ட்ரக்சரையும் சேஞ்ச் பண்ணிடும், பழத்தையும் அழுக வச்சிரும். ஸோ இப்படி ஆகும்போது மகசூல் வந்து நல்லபடியாக கிடைக்காது. ஸோ பப்பாளி பயிரில் வந்து ஒட்டுமொத்த மகசூலையுமே இது வந்து சேதப்படுத்துது. இது இல்லாமலும் மாதுளை மரத்துலேயும் இந்த பூஞ்சான தாக்குதல் வந்து அதிகப்படியாக காணப்படும். இது வந்து பிஞ்சுகளையுமே தாக்கும், பழத்தையும் தாக்கும். இந்த மாதிரியான ஃப்ரூட் ராட்டுன்னு சொல்லக்கூடிய பழ அழுகல் பூஞ்சான தாக்குதலுக்கு நம்ம என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு ரெண்டு மருந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இந்த ரெண்டு மருந்துமே இந்த ஃப்ரூட் ராட்னு சொல்லக்கூடிய பழ அழுகல் நோய்க்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து தான். ஒன்று வந்து இண்டோஃபில் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த இண்டோஃபில் M45 அப்படிங்கிற ஃபங்கசைடு தான். இந்த ஃபங்கசைடில் என்ன ட்ரைனிங் இருக்குன்னு பார்க்கும்போது மேன்காசிப் 75% WP ஃபார்மெட்டில் தான் இருக்குது. அதாவது வெட்டபிள் பவுடர் அப்படிங்கிற ஃபார்மெட்டில் தான் இருக்குது. இதை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னாலே இந்த ஃப்ரூட் ராடுன்னு சொல்லக்கூடிய பழ அழுகல் நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். இது எந்த ஒரு காய் வகை பயிர்லேயோ பழ வகை பயிர்லேயோ ஏற்பட்டிருந்தாலும் சரி, அதுக்கு நம்ம இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இது இல்லாமலும் பல்வேறு வகையான பூஞ்சான தாக்குதலுக்கு இந்த மருந்து வந்து பயன்படும். ஆனால் நம்ம சொல்கிறது வந்து ஃப்ரூட் ராடுன்னு சொல்லக்கூடிய பழ அழுகல் நோய்க்கு சொல்கிறோம்.
வேறு என்ன மருந்து, இன்னொரு மருந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது டாடா ராலிஸ் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த blitox அப்படிங்கிற ஃபங்கசைடு தான். இந்த பூஞ்சான கொல்லியை வச்சு நம்ம இந்த பழ அழுகல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது காப்பர் ஆக்சிக்ளோரைட் 50% WP ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இதுவுமே வெட்டபிள் பவுடர் ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இதை வந்து நம்ம டெக்னிக்கல் கண்டென்ட்டில் ஷார்ட்டாக எப்படி குறிப்பிட்றோம் அப்படின்னா COC 50 அப்படின்னு குறிப்பிட்றோம். இந்த மருந்து வந்து எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது நம்ம போன மருந்து சொன்ன மாதிரியே தான் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்து இலைவழி தெளிப்புக்கு கொடுத்தோம்னாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நம்ம பழ அழுகலுக்கு மட்டும் இல்லை, மற்ற பூஞ்சான தாக்குதலுக்கும் சேர்த்து இந்த மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான பூஞ்சான தாக்குதல் அப்படின்னா வேரழுகல்னு சொல்லக்கூடிய ரூட் ராட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பவுடரி மைல்டுன்னு சொல்லக்கூடிய மேல் சாம்பல் நோயாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா டவுனி மைல்டுன்னு சொல்லக்கூடிய அடி சாம்பல் நோயாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பூஞ்சான தாக்குதலுக்கு நம்ம இப்போ சொல்லியிருக்கக்கூடிய blitox அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன Indofil M45 அப்படிங்கிற பூஞ்சான கொல்லியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பூஞ்சான கொல்லியுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நோய்கள் கேட்கும். இது இல்லாமலும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பழ அழுகல்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட் ராட்டுக்கு சொல்லியிருக்கோம். இதுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதேமாதிரி இந்த blitox அப்படிங்கிற இந்த காப்பர் ஆக்சிக்ளோரைடு 50% WPயில் இருக்கக்கூடிய இந்த மருந்து வேறு இன்னும் ஒரு சில பிராண்ட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து ஒரு 2 பிராண்ட் நேம் சொல்லி சொல்கிறோம். கார்டா அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த கியூடாக்ஸ் அப்படிங்கிற பேரில் இதே COC 50% வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து இமேஜாக டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஒருவேளை அந்த மருந்தை பற்றி தெரியாமல் இருந்தீங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதேமாதிரி இன்னொரு பிராண்ட் என்ன பிராண்ட் அப்படின்னா கிறிஸ்டல் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த ப்ளூ காப்பர் அப்படிங்கிற பேரில் இதே காப்பர் ஆக்சிக்ளோரைடு 50% WP ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. இதோட எல்லா செயல்பாடுமே ஒரே செயல்பாடு தான். நம்ம சொன்ன மாதிரி எல்லா பூஞ்சான தாக்குதலுக்குமே இது வந்து கேட்கும். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாதிரி வேறு எந்த பூஞ்சான குழியோ இல்லை பூச்சிக்கொல்லியோ பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். அப்படி சேர்ந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கும் பயன்படும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி தொடர்ந்து நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.